அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல விஜய் அவர்களுடைய ஜாதகத்தை பத்தி பார்க்க போறோம். விஜய் அவர்களுடைய ஜாதகம் மட்டும் கிடையாது, இதுல இந்த வீடியோல நிறைய விஷயங்கள், நம்மளுக்கு தேவையான விஷயங்கள், சாதாரண மக்கள் நம்மளுக்கு தேவையான ஜோதிட விஷயங்கள் இந்த பதிவுல இருக்கு. விஜய் அவருடைய ஜாதகத்துல சில காம்பினேஷன்ஸ் இருக்கு. அந்த காம்பினேஷன் மக்கள் செல்வாக்கை கொடுக்கும். இது ஆல்ரெடி எம்ஜிஆர் அவருடைய ஜாதகத்திலே அதே காம்பினேஷன் இருக்குது. அது என்ன காம்பினேஷன்றதை நான் சொல்றேன். ஸோ உங்களுக்கு அந்த காம்பினேஷன் இருக்கும் போது நீங்க நாளை பின்ன அரசியல்ல ஈடுபடும் போது அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அது ஒரு பாயிண்ட் இருக்கு. இன்னொன்னு, சனி பகவான் இப்ப வக்ரமா இருக்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா கரூர்ல வந்து ஒரு மிகவும் ஒரு துயரமான ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்தது. அது ஏன் நடந்தது, ரைட்டுங்களா? அதுவும் வந்து சொல்றேன். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இவரை ஃபாலோ பண்றவங்க, இவரை ரொம்ப பிடிச்சவங்க, அவங்களுக்கு அவருக்கு அவர் என்ன வின் பண்ணுவாரா, எப்படி அவரு அவரோட வருங்காலம் இருக்கும், சிஎம் ஆவாரா எப்படி, அது நிறைய பேர் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆவலா இருப்பீங்க. அதையும் அவருடைய எதிர்காலத்தையும் நான் சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவரை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது அந்த வீடியோல நான் என்ன சொன்னேன், அவரோட வாழ்க்கையில என்ன நடந்தது அதையும் சொல்றேன், சரிங்களா? ஸோ இந்த பதிவுல நிறைய விஷயங்கள் இருக்குது, ஒன் பை ஒன்னா சொல்றேங்க, சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாசம் அஞ்சாம் தேதி விஜயை பத்தி ஒரு வீடியோ போட்டேன். விஜய் வந்து விஜயோடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்ன்றத போட்டேன். அவர் அரசியலுக்கு வருவாரா, என்ன நடக்கும் எல்லாத்தையும் நான் அதுல சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் கூட தரேன், போய் பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாசம் அவர் கட்சி தொடங்குறேன்னு அனௌன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி, கட்சியை வந்து தொடங்குவதற்கு முன்னாடி, அவர் அரசியல்ல ஈடுபடுறதுக்கு முன்னாடி அந்த வீடியோல என்ன சொல்லியிருப்பேன்னா, அவரு அரசு அவருடைய ஜாதகத்துல அரசியலுடைய அமைப்பு இருக்குது, கண்டிப்பா அரசியலுக்கு வருவாரு, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாரு எல்லாத்தையும் சொன்னேன். கூடவே இன்னொன்னு சொன்னேன், விஜய் அவர்கள் வந்து கடகராசி, அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆயிருக்குது, படாத பாடுபடுவாரு, பர்சனல் லைஃப்லயும் படுவாரு, அவருக்கு நிறைய செலவுகளும் நடக்கும், அவருடைய தொழில் முறை இதுலயும் அரசியல் சினிமாலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ பாருங்க. அதெல்லாமே நான் சொன்ன பிறகுதான் அவர் கட்சியை ஸ்டார்ட் பண்ணாரு. அவர் வந்து அவருடைய இதெல்லாம் வந்து அவருடைய பிரச்சாரம், மாநாடு எல்லாமே வந்து நடந்தது, சரிங்களா? ஓகே. இப்போ இந்த எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகத்துல என்ன காம்பினேஷன், அதாவது ஒரு மனிதனுக்கு மக்கள் செல்வாக்கு, அவர் வந்து ஒரு இடத்துக்கு போகும்போது நிறைய பேர் கூடுறாங்கல்ல, நிறைய பேர் ரசிகரா இருக்கிறாங்கல்ல, நிறைய பேர் அவங்களுடைய படத்தை பாக்குறாங்கல்ல, இப்ப அவர் எலெக்ஷன்ல நிற்கும் போது நிறைய பேர் ஓட்டு போடுவாங்கல்ல, அதுக்கு என்ன கிரக நிலை இதாவது பவர்ஃபுல்லா வேலை செய்யுது, அதே கிரக நிலை எம்ஜிஆர் அவருடைய ஜாதகத்திலயும் இருக்குது. நம்ம தமிழ்நாடுடைய வரலாறுல எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய ரசிகர் கூட்டம், அதாவது கண்மூடித்தனமா வந்து அவருக்கு வந்து இன்னும் கூட அவருக்கு அவருக்காக ஓட்டு போட்டுன்னு இருக்கிறாங்க.
ஏடிஎம்கேக்கு, ரைட்டுங்களா? ஏன்னா அவர் அந்த கட்சியை ஸ்டார்ட் பண்ணாருன்னு அப்பேற்பட்ட தீவிர ரசிகர்கள் இருக்கக்கூடிய அந்த காம்பினேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, சனியும் சூரியனும் ஒண்ணு சேர்ந்து இருக்கணும், இல்ல டைரக்டா பாத்துக்கணும். இந்த காம்பினேஷன் நிறைய நல்லதை செய்யும், அதே சமயம் நிறைய கெட்டதும் செய்யும். அந்த காம்பினேஷன் தான் சூரியன் வந்து ஆத்மகாரகன், அரசியல்காரகன், தந்தைக்காரகன். சனி வந்து ஆயுள்காரகன், தொழில்காரகன், வேலைக்காரகன். இந்த வேலைக்காரகன், தொழில்காரகன், அரசியல்காரகன், ஆத்மகாரகன் இது எல்லாம் மிக்ஸ் ஆகும் போது அரசியல்ல அவருக்கு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கும். ஒரு மனிதர் தொழில்ல மிகப்பெரிய வெற்றி அடையணுமா, மிக அவருக்கு நிறைய தொழிலாளிகள் இருக்கிறாங்களா, அவருக்கு சனி வலுவா இருக்கணும். சனி வலுவா இருந்தாதான் அவருக்கு தொழிலாளிகள் கிடப்பாங்க. அதே மாதிரி ஒரு அரசியல் தலைவருக்கு சனி வலுவா இருந்தாதான் ரசிகர்கள், தொண்டர்கள், வேலை செய்யறதுக்கு ஆளு, ஓட்டு போடுறதுக்கு ஆளு, அவர் ஒரு இடத்துக்கு போகும்போது காசு வாங்காம அவரை பாக்குறதுக்கு வருவாங்க. புரியுதுங்களா? முன்னாடி நம்ம முதலமைச்சர்லாம் இந்த இவங்க எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள்லாம் ஒரு இடத்துக்கு போனாங்க அவங்கள பாக்கறதுக்காகவே கிளம்பி வருவாங்க. அதெல்லாம் அவங்க ஜாதகத்துல இருக்கிற அந்த காம்பினேஷன் அந்த மக்களை பிடிச்சி இழுக்கும். ரைட்டுங்களா? வீட்டுல உட்கார முடியாது, போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போய் பார்ப்பாங்க. இந்த சூரியனும் சனியும் சேரும் போது இவர் எம்ஜிஆர் அவருடைய ஜாதகத்துல அவர் வந்து கன்னி லக்னம், சூரியன் நாலுல இருப்பாங்க, சனி பத்துல இருப்பாங்க. சோ டைரக்டா பார்த்துப்பாங்க. விஜய் அவர்களுடைய ஜாதகத்துல லாபஸ்தானத்துல பதினோராம் இடத்துல சூரியனும் சனியும் புதனும் சேர்ந்திருப்பாங்க. சூரியனும் சனியும் இந்த ஜாதகத்துல சேர்ந்தே இருக்கிறாங்க. எம்ஜிஆர் அவருடைய ஜாதகத்துல ஏழாம் பார்வையா ரெண்டு பேரும் பார்த்துப்பாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு மகத்தான ஒரு அமைப்பு. அந்த தொழிலாளிகள், இப்போ ஒரு முதலாளி எப்படி சம்பாதிக்கிறாரு? தொழிலாளிகள் வேலை செய்வதால் அவருக்கு வந்து அவருக்கு நல்ல லாபம் வருது. அதே மாதிரி அந்த தொழில்காரகன், அந்த வேலைக்காரகனுடைய அமைப்பு அந்த முதலாளிக்கு கிடைக்கும் போது அந்த ரசிகர்களால மா நிறைய பேர் வர்றது, பிளஸ் ஓட்டு போடுறது, பிளஸ் தீவிர படத்துக்கு போறது, செலவு பண்றது, இதெல்லாம் வந்து நடக்கும். சரிங்களா? ஓகே. இன்னொரு ஒரு பவர்ஃபுல்லான காம்பினேஷன். இந்த காம்பினேஷன் மட்டும் வேலை செஞ்சிடாது, எல்லா காம்பினேஷனை கலக்கும் போது அப்பதான் ஒரு நியூக்ளியர் பவர் மாதிரி வேலை செய்யும். இன்னொரு காம்பினேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா குரு சந்திரன் செவ்வாய். குரு சந்திரன் செவ்வாய் ஒரு ஜாதகத்துல இணைந்து இருக்கும் போது, அந்த ஜாதகம் யோகமாக இருக்கும் போது, அந்த ஜாதகத்துக்கு நல்ல தசாபுக்தி வரும்போது பணம், பேரு, புகழ், அதிகாரம், செல்வாக்கு, பதவி, மக்களுடைய செல்வாக்கு எல்லாம் கிடைக்கும். குரு சந்திரன் செவ்வாய் இவங்க வந்து ஒரே கூட்டணி. குரு அணியில இவங்க மூணு பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸா வருவாங்க, நட்பு கிரகங்களாக வருவாங்க. இது வந்து எம்ஜிஆர் உடைய ஜாதகத்துல எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் வந்து சிம்மத்துல இருந்து எட்டாம் பார்வையா குருவும் சந்திரனையும் பார்ப்பாங்க.
செவ்வாய் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் வந்து சிம்மத்துல இருந்து செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு பார்வை இருக்குது. எட்டாம் பார்வையா குருவும் சந்திரனும் பார்ப்பாங்க. சோ இந்த மூணு கிரகம் கனெக்ட் ஆகும். ஒரு கிரகம் ஒரு இடத்தை பார்க்கும்போது அந்த இடத்துல எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் அத்தனை கிரகத்தையும் பார்க்குற மாதிரி தான். அதே மாதிரி ஒரு கிரகத்தோட இன்னொரு கிரகம் சேர்ந்து இருக்குது. இப்போ செவ்வாயோட ஒரு கிரகம் சேர்ந்து இருக்கிறார். அந்த செவ்வாய் வேற ஒரு இடத்தை பார்க்கும்போது ஏழாம் பார்வையாகவோ எட்டாம் பார்வையாக நாலாம் பார்வையாக பார்க்கும்போது அந்த இரண்டு கிரகம் இணைந்து பார்க்குற மாதிரி தான் கணக்கு. இந்த கிரகம் தனியா பார்க்காது, புரியுதுங்களா? அந்த செவ்வாயோட வேற கிரகம் எந்த கிரகம் இணைந்து இருக்கோ அது சேர்ந்துதான் அந்த பார்வை அந்த இடத்துக்கு போகும். சோ செவ்வாய் இந்த எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகத்துல தனியா இருந்து எட்டாம் பார்வையா குருவும் சந்திரனும் பார்ப்பாங்க. சோ மூணு பேர் கனெக்ட் ஆவாங்க. இந்த யோகம் ஜென்ரேட் ஆகும். இந்த யோகமும் சூரியன் சனியும் சேர்ந்து ஒரு இந்த ரெண்டு யோகம் சேரும் போது மிகப்பெரிய மகத்தான ஒரு அமைப்பு ஏற்படும். சரிங்களா? அதுக்கு விஜய் அவர்களுடைய ஜாதகத்துல செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து இருப்பாங்க, குரு எட்டுல இருப்பார். சோ இந்த செவ்வாயோடைய பார்வை எட்டாம் பார்வையா அதே குருவுக்கு போகும். எம்ஜிஆரோடைய ஜாதகத்திலையும் செவ்வாயோடைய எட்டாம் பார்வை தான் குரு சந்திரனுக்கு போவோம். விஜய் அவர்களுடைய ஜாதகத்திலையும் செவ்வாயோடைய எட்டாம் பார்வை குருவுக்கு போகும். செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து கடகத்துல இருக்கக்கூடிய கடகராசி அவரு, அந்த எட்டாம் பார்வை குருவுக்கு போகும். ஸோ இந்த மூணு பேர் இணைந்து அந்த இடத்துல ஒரு நியூக்ளியர் பவர் மாதிரி அந்த வேலை வந்து நடக்கும். குருவும் செவ்வாயும் சேர்வது ஒரு யோகம், குருவும் சந்திரனும் சேர்வது ஒரு யோகம். பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வந்து நடக்கும். ஓகே, இதெல்லாம் வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, விஜயோடைய அப்பா சின்ன வயசுலயே ஒரு ஜாதகத்தை எடுத்துன்னு போய் யாருக்கிட்டயாச்சும் காட்டியிருப்பாங்க. அவர் சின்ன வயசுலயே சினிமாக்கெல்லாம் வரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இவரு சினிமாக்கு வருவாரு, இவருக்கு மக்கள் செல்வாக்கு ஏற்படும், இவரு நல்ல பணம் சம்பாதிப்பாரு, ஒரு மகத்தான இவருக்கு ரஜினி ஜாதகமும் எம்ஜிஆருடைய ஜாதகமும் மிக்ஸ் ஆகி இருக்குது. ஸோ இவருக்கு மிகப்பெரிய பேரு புகழ் கிடைக்கும், நீங்க சினிமால நடிக்க வைங்க, நீங்க அரசியல்ல ஈடுபட வைங்கன்றத சின்ன வயசுலயே விஜய் எல்லாம் வந்து ஒரு ஸ்கூல்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அவங்க அப்பா அம்மாவுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரைட்டுங்களா? இது வந்து ஏன்னா ஆல்ரெடி இது வந்து எல் எந்த ஜோதிடராக இருந்தாலும் எம்ஜிஆர் அவர்களுடைய ஜாதகம், ஜெயலலிதா அவர்களுடைய ஜாதகம், கருணாநிதி அவர்களுடைய ஜாதகம்லாம் பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த காம்பினேஷனோடைய பவர் வந்து அவங்களுக்கு மைண்ட்ல இருக்கும். ஸோ இவருடைய ஜாதகம் அதே மாதிரி உரிச்சு வச்ச மாதிரி இருக்கிறதால அது ஈஸியா வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனாலதான் அவங்க அப்பா இந்த அளவுக்கு சூப்பரா ரிஸ்க் எடுத்து அதெல்லாமும் நடந்தது, நடந்துன்னும் இருக்குது. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருந்தது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த கடகராசிக்கு அஷ்டமத்து சனி வந்தது. நான் இப்போ கூட ஒரு வீடியோ போட்டேன், கும்பராசியை பத்தி வீடியோ போட்டேன்.
ஏழரை சனியை தொடர்ந்து, ஜென்ம சனியை தொடர்ந்து, அஷ்டமத்து சனியை தொடர்ந்து வரக்கூடிய வக்ர பெயர்ச்சி பலன் திருப்பி அந்த அஷ்டமத்து சனி கடகராசிக்கு முடிஞ்சிருந்தாலும் அதை தொடர்ந்து அந்த வக்ர சனி வரதால திருப்பி அந்த சனி பகவான் அந்த ராசிக்கு போயிட்டு மறைமுகமாக அஷ்டமத்து சனியை கொடுப்பார். முடிஞ்சிருச்சுன்னு டிக்ளேர் பண்ணுவாங்க, ஆனா அந்த வக்ரம் திருப்பி அதை கொடுத்துரும். அதனாலதான் கடகராசி அன்பர்களும் கும்பராசி அன்பர்களும் ஜென்ம சனி முடிந்தும் கஷ்டப்படுவதற்கு காரணம் அதுதான். இப்பதான் லாஸ்டா ஒரு வீடியோ போட்டேன், அந்த வீடியோல கிளியரா சொல்லியிருக்கேன். சில பேருக்கு வக்ரசனி மிகப்பெரிய யோகத்தை செய்யும், சில பேருக்கு வக்ரசனி பேசிக்காவே மிகப்பெரிய அவயோகத்தை செய்யும், சில பேருக்கு ஜென்ம சனியை தொடர்ந்து வரக்கூடிய வக்ரசனி கெடுபலனை செய்யும், சில பேருக்கு வக அஷ்டமத்து சனியை தொடர்ந்து வரக்கூடிய வக்ரசனி மிகப்பெரிய கெடுபலனை செய்யும்னு சொன்னேன். இப்பதான் ஒரு வீடியோ போட்டேன். அதே மாதிரி விஜய் அவர்களுக்கும் அதே மாதிரி வக்ரசனியும் ஆவல, பிளஸ் இந்த கடகராசிக்கு அஷ்டமத்து சனி முடிந்து வந்த வக்ரசனி திருப்பி அவருக்கு அஷ்டமத்து சனியாகவே செயல்பட்டது. நான் என்ன நினைக்கிறேன்னா, அஷ்டமத்து சனி முடிஞ்சு அவருக்கு வந்து விஜய் வந்து இந்த அரசியல்ல இந்த எலெக்ஷனுக்கு வரத்துக்கு முன்னாடி எப்ப மாநாடு பண்ணலாம், எப்ப இது பண்ணலாம்லாம் கேட்டிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அப்படி கேட்கும்போது ஜோதிடர்கள் உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு, நீங்க தைரியமா இதுக்கு மேல எல்லாத்தையும் பண்ணுங்க, மாநாடு பண்ணுங்க, இந்த மாதிரி பொதுக்கூட்டம் பண்ணுங்க, இந்த மாதிரி வந்து பிரச்சாரத்துக்கு போங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவருக்கு வக்ரசனி நல்லாவே இல்லை, ஆகவே ஆகாது. இதுக்கு வந்து எனக்கு ஒரு ப்ரூஃப் வேணும்ல, இப்போ நான் வீடியோல பேசுறதுக்கு எனக்கு ஒரு ப்ரூஃப் வேணும்ல, அவருக்கு வக்ரசனி ஆகாதுன்றதை எப்படி நான் நிரூபிப்பேன்? இதை வந்து யோசிச்சுனே இருக்கும்போது எனக்கு ஒரு ஐடியா வந்தது. சரி, இவர் வந்து பொது வாழ்க்கையில இருக்கிறவர் தான், இவர் நிறைய படம் நடிச்சிருக்கிறார். எல்லா நடிகருமே ஃபிளாப் ஆன மூவிஸ்ன்னு இருக்கும், எல்லா நடிகருக்குமே தோல்வி அடைந்த படங்கள்னு இருக்கும். சரி, இந்த கூகுள் கிட்ட போயிட்டு விஜயோடைய ஃபிளாப் மூவிஸ் ஒரு அஞ்சு சொல்லுன்னு சொன்னேன், ரைட்டுங்களா? அந்த அஞ்சு மூவிஸ் வந்து எதெல்லாம் ஃபிளாப் மூவிஸ் சொல்லுன்னு சொன்னா அதுல ஒரு லிஸ்ட் வந்தது. சுறான்னு ஒரு மூவி வந்தது, புலின்னு ஒரு மூவி வந்தது, பீஸ்ட்னு ஒரு அஞ்சு லிஸ்ட் கொடுத்தது. இந்த அஞ்சு லிஸ்டையும் எடுத்து இந்த புலி, இந்த சுறா சுறா மூவி தான் ஃபர்ஸ்ட் அது வந்து ஃபிளாப் ஆன மூவியா. ரெண்டாயிரத்தி பத்து ஏப்ரல் மாசம் முப்பதாம் தேதி அந்த அந்த படம் வந்தது. அந்த நாளுடைய ஜாதகத்தை எடுத்து போய் பார்த்தா நீங்க எல்லாத்தையுமே கூகுள்ல போய் பார்க்கலாம். கூகுள் கிட்ட போயிட்டு விஜயோடைய ஃபைவ் ஃபிளாப் மூவிஸ்ன்னு போடுங்க, அது லிஸ்ட் வந்துடும். அந்த சுறாவோட படம் என்னைக்கு ரிலீஸ் ஆச்சுன்னு போடுங்க, அதுவும் டேட்டு வந்துடும். அதே டேட்டை எடுத்துன்னு போயிட்டு ஜாதகம் அப்ளிகேஷன்ல போடுங்க, சனி வக்ரமா இருக்கிறாரு பாருங்க. சுறா படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு சனி வக்ரமா இருக்கிறார். எப்பவுமே சனி வக்ரமானா ரெண்டு மாசம் மூணு மாசம் நாலு மாசம் வக்ரமா இருப்பார். சோ அவர் வக்ரம் டைம்ல அந்த சுறா படம் வந்திருக்குது, அந்த படம் ஃபிளாப் ஆச்சு.
அதுக்கப்புறம் சரி செகண்ட் இந்த புலின்னு ஒரு படம் வந்தது, அதுவும் வந்து ஃபிளாப் லிஸ்ட்ல இருந்தது, அது ரெண்டாவது லிஸ்ட்ல இருந்தது. சரி அந்த படம் என்னைக்கு ரிலீஸ் ஆச்சுன்னு போய் பார்த்தா ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி மாசம் பன்னெண்டாம் தேதி. சரி அந்த டேட்டை போய் ஜாதகத்துல போட்டு பார்த்தா அப்பவும் சனி வக்ரம். ஆக்சுவலி வந்து ரெண்டாயிரத்தி ஒ புலி படம் ரிலீஸ் ஆகும் போது சனி வந்து சிம்மத்துல வக்ரம். அப்ப அவருக்கு பாத சனி, பாத சனியில வக்ரம். இந்த சுறா படம் ரிலீஸ் ஆகும் போது கன்னி ராசி, கன்னி ராசியில வக்ரம். ரைட்டுங்களா? சோ இந்த அஞ்சு லிஸ்ட போட்டா நாலு படம் ஃபிளாப் ஆன படமும் வக்ரம் டைம்ல தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்த ஜோதிடர்கள் ஒரு படம் ரிலீஸ் பண்றாங்கன்னா ஜோதிடரம் பார்ப்பாங்க, ஜாதகம் பார்ப்பாங்க, எல்லாருமே கல்யாணம் பண்ணும்போது பொருத்தம் பாக்குறீங்க. இதே மாதிரிதான் பாத்தீங்களா, இத்தனை கோடி செலவு பண்ணி படம் ரிலீஸ் பண்றாங்க. இவருக்கு வக்ரம் சனி ஆவாது. ஆனா இவருக்கு ஃபிளாப் ஆன படம் பூராமே வக்ர சனியில தான் வந்திருக்கு, வக்ர சனியில தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதை யாருமே கவனிக்கல. பேசிக்கா கிறிஸ்டினா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், படம்னு வந்துட்டா ப்ரொடியூசர் சரி, டைரக்டர் சரி, ஆக்டர் சரி, ஆக்ட்ரஸ் சரி, ஜாதகம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு எப்போ நேரம் நல்லா இருக்குதோ அப்பதான் படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்பதான் படம் எடுப்பாங்க. இவருக்கு ஃபிளாப்பான படம் பூராமே வக்ரசனில நடந்திருக்கு. யாருமே இதை கவனிக்கல. ஏன்னா வக்ரசனியை பெருசா நினைக்கிறது இல்லை. ஏன்னா வக்ரசனியை பத்தி அவங்களுக்கு அதோட நாலேஜ் அவங்க பாக்குற அஸ்ட்ராலஜருக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு அஸ்ட்ராலஜருக்கும் ஒரு ஒரு விஷயம் இரு தெரியுங்க, புரியுதுங்களா? இப்போ ஒருத்தருக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய பாயிண்ட் எனக்கு தெரியாம இருக்கலாம், எனக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய பாயிண்ட் இன்னொருத்தருக்கு தெரியாம இருக்கலாம், புரியுதுங்களா? நம்ம ஒரு அஞ்சு அஸ்ட்ராலஜரை போய் பார்த்தோம்னா அதுல ஒரு சின்ன அஸ்ட்ராலஜரு நம்மளுக்கே தெரியாத ஒரு பாயிண்ட சொல்லுவார், நம்மளுக்கே தெரியாத ஒரு வார்னிங்கை கூட கொடுப்பார். ஆனா அது கரெக்டா இருக்கும். அதே மாதிரி இத்தனை படம் ரிலீஸ் ஆயிருக்குது, சனி வக்ரம், அவருக்கு சனி வக்ரமானாலே ஆவாது. ஸோ ஒரு ஒரு வாட்டியும் அந்த தப்பு இன்னமும் பண்ணின்னு தான் இருக்கிறாங்க. இப்ப கூட அவருக்கு அஷ்டமத்து சனியா முடிஞ்சிடுன்னு சொல்லிட்டு அவங்க மாநாடு பண்ணாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க, எல்லாமே பண்ணாங்க. இப்பவும் அவருக்கு சனி வக்ரமானதால் தான் இந்த பிரச்சனை. சார் சனி வக்ரமானதால இந்த நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்களே சார், இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னா, சனி யாரு? ஆயுள்காரகன். சனி என்ன கொடுப்பாரு? மரணத்தை கொடுப்பாரு. சனியோட காரகத்துவங்கள் என்ன? தொழில்காரகன், வேலைக்காரகன், ஆயுள்காரகன். தொழில பிரச்சனையை ஏற்படுத்துவாரு, அரசியல்ல பிரச்சனையை ஏற்படுத்துவாரு, ஆயுள், மரணம், வேலைக்காரகன், ரசிகர்கள், இதெல்லாம் வந்து நடந்தது. அதே சனியோடைய காரகத்துவத்துல பிரச்சனையாச்சு. அப்ப சனியோட வக்ரத்தை தானே நம்ம பிடிக்கணும், கரெக்டுங்களா? இதான் வந்து கான்செப்ட். இதை யாருமே கவனிக்கல, இன்னமும் அந்த தப்பு வந்து நடக்குது. சரி, ஓகே. இது இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க.
இப்போ விஜய் அவர்களுடைய ஜாதகம் சூப்பரா இருக்குது, நல்லா இருக்குது, ஓகேங்களா? இவருக்கு மிகப்பெரிய பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, ரசிகர்கள், அரசியல் எல்லாமே இருக்குது. ஆனா இப்ப என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய இவருடைய ஆப்போனன்ட் udhayanidhi Stalin அவர்கள், அவர்களுடைய ஜாதகம் விஜய் அவர்களுடைய ஜாதகத்தை விட மிகவும் பலம் வாய்ந்தது. இப்போ விஜய் வந்து யாரு கூட போட்டி போட்டா வின் ஆக முடியும்? udhayanidhi Stalin கூட போட்டி போட்டாதான் வின் ஆக முடியும். அப்போ விஜயோடைய ஜாதகத்தை விட அவருடைய ஜாதகம் பவர் கம்மியா இருந்தாதான் விஜய் வின் ஆக முடியும். ஸோ உதயநிதி அவர்களுடைய ஜாதகம் மிகவும் பலம் பொருந்தியது. ஆல்ரெடி அவர் ஜாதகம் நான் போட்டிருக்கேன், சேனல்ல இருக்குது, அதுவும் நான் லிங்க் தரேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு யோகம் இந்திய வேத ஜோதிடத்துல பவர்ஃபுல்லான ஒரு ஆறு யோகம் உதயநிதி அவர்களுடைய ஜாதகத்துல இருக்கும். ஜாதகமும் யோகமா இருக்கும், யோகங்களும் இருக்கும், தசாபுக்தி எல்லாமே ஒரு எல்லாம் அமைஞ்சு வந்த ஒரு ஜாதகம். அதனாலதான் அப்பேற்பட்ட வீட்டுல போய் பிறந்தாரு. அதனாலதான் இந்த வயசுல அப்பேற்பட்ட ஒரு பதவியில அவர் இப்போ சிஎம்மாவே இருக்கிறார். ரைட்டுங்களா? உண்மையை சொல்ல போனா இது எல்லாருக்கும் தெரியும், இப்போ நான் ஒன்னும் புதுசா சொல்லல. ஸ்டாலின் அவர்கள், இன்றைய முதலமைச்சர் அவர்கள் சிஎம்மா இருக்கிறதுக்கு மூல காரணமே அவன் பையனுடைய ஜாதகம் தான். புரியுதுங்களா? சோ இந்த ஜாதகம் அந்த மாதிரி பவர் எல்லாம் அனுபவிக்கணும்ன்றது இருக்குது. ரைட்டுங்களா? சோ விஜயோடைய ஜாதகம் அதை விட பவர் கம்மியா இருக்குது. அப்போ இப்போ வந்து இந்த விஜய் அவர்களுடைய ஜாதகம் வின் பண்ணணும், சிஎம் ஆகணும் அப்படின்னா இதே மாதிரி விஜய் மாதிரியே பவரா இருக்கிற இன்னொரு ஜாதகத்தோட சேர்ந்தாதான் வின் பண்ண முடியும் சிஎம்ஓ. இப்ப விஜயோடைய ஜாதகம் லிட்ரலி எப்படி இருக்குது நான் ஓப்பனா சொல்லிடுறேங்க. இவர் கூட இன்னொரு பவர் இருக்கணும். இப்ப ஆந்திரால ரெண்டு சிஎம் இருக்கிறாங்க, கர்நாடகால ரெண்டு சிஎம் இருக்கிறாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி இருந்தாதான் இந்த ஜாதகம் சிஎம் பொசிஷன்ல உட்கார முடியும். இப்போ விஜய் அவர்களுக்கு டிசம்பர் மாசம் முப்பதாம் தேதி வரைக்கும் டைம் சரியில்லை. ஜனவரி மாசத்துக்கு மேலதான் இவர் பிரச்சாரம் கிச்சாரம் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். முன்னாடியே பண்ணிட்டாங்க, இது வந்து பிரச்சனையாச்சு. ஓகே, ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் எல்லாமே நார்மல் ஆயிடும். எலெக்ஷன் முடியிற வரைக்கும் இவருக்கு நேரம் நல்லா இருக்குது, ஜூலை மாசம் வரைக்கும் நேரம் நல்லா இருக்குது. இப்போ இதே மாதிரி ஒரு ஜாதகம் விஜய் அவர்களை மாதிரி பவர்ஃபுல்லா ஒரு ஜாதகம் தமிழ்நாட்டுல இருக்குது. அந்த ஜாதகத்தோட கூட்டணி வைக்கும் போது விஜய்க்கும் சிஎம்ன்ற ஒரு பொசிஷன் கிடைக்கும். ஆனா இந்த ஜாதகம் தனித்துவமாக சிஎம்மா வர்றது கொஞ்சம் கஷ்டங்க. சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க, இருக்கிறத சொல்றேன், ஜோதிடத்துல இருக்கிறத சொல்றேன். வருங்காலத்துல நடக்கிறத வச்சு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, என் மேல கோச்சிக்காதீங்க. ரைட்டுங்களா? இருக்கிறத வச்சு சொல்றேன். இந்த ஜாதகத்துக்கும் அந்த ஜாதகத்துக்கும் எவ்வளவு பவர் டிஃபரன்ஸ்ன்னு என்னால கண்டுபிடிக்க முடியாதா? புரியுதுங்களா? சோ இந்த ஜாதகத்துக்கு ஒரு பயங்கரமான சப்போர்ட் வேணும். அந்த சப்போர்ட் ஒரு கட்சி இருக்குது, ரைட்டுங்களா? அந்த கட்சி ஆல்ரெடி பலமா இருக்குது. அந்த கட்சியோட ஸ்கூட்டனி வைக்கும் போது ரெண்டு சிஎம்ன்ற பொசிஷன் வரும். அப்படி வந்துருச்சுன்னா விஜய்க்கு ஜனவரி மாசத்துல இருந்து ஜூலை மாசம் வரைக்கும் டைம் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் நல்லா இல்லை. ஸோ அவர் போய் சிஎம்மா போய் உக்காந்தாலும் அவருக்கு பெரிய அலைச்சல், பெரிய வேலை, பெரிய பிரச்சனைகளை, பெரிய சவால்களை சந்திக்க நேரிடும். சப்போஸ் அவர் கூட்டணி தப்பா வச்சு இல்ல தனியா எலெக்ஷன்ல நின்னோ அவர் வந் அவர் வந்து மூணாவது இடத்துக்கு போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூலை மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு ஜனவரி மாசம் வரைக்கும் அவருக்கு மிகவும் சவாலான காலகட்டமாக இருக்கும். இந்த டைம்ல இந்த கூட்டணி தான் இப்போ இவரை காப்பாத்துதா இல்லையான்றது தெரியும். ஏன்னா ஒரு கட்சின்னு வந்துட்டாலே ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை மட்டும் பார்த்து முடிவு பண்ண முடியாது. அவங்க கீழே இருக்கிற ஜாதகம்லாம், அவங்களுடைய கூட இருக்கிறவங்க ஜாதகம்லாம் எப்படி இருக்குது, அந்த அச்சி அந்த கட்சியில பவர்ஃபுல்லான பொசிஷன்ல யார் யார் வராங்க, எம்எல்ஏ எல்லாம் எப்படி வராங்க, அவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் பொறுத்து தான் அந்த தலைவர் வின் ஆவறாரா இல்லையான்றத சொல்ல முடியும். ரைட்டுங்களா? அப்போ இருக்கும்போது இந்த ஜா விஜய் அவர்களுடைய ஜாதகத்துல கூட ஒரு ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட். இப்போ வந்து தமிழ்நாட்டுல ஒரு மூணு கட்சி வந்து இவர் வந்து பார்ட்னர்ஷிப் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுல ஒரு கட்சி தான், மிச்ச ரெண்டு கட்சியோட வச்சாலும் பார்ட்னர்ஷிப்பு தேர்டுக்கு போயிடும். அப்போ ஒரு கட்சியோட வைக்கும் போது இவர் வந்து கண்டிப்பா ஆட்சியை பிடிப்பாரு. அப்ப ஆட்சியை பிடிச்சிட்டாருன்னா, ஒன்ஸ் இவர் வந்து ஆட்சியில உக்காந்துட்டாரு, மக்கள் கிட்ட வந்து பேசிட்டாரு, பண்ணிட்டாருன்னா அதுக்கப்புறம் மக்கள் ம மனசுல நீங்காத ஒரு இடம் வந்துடும். அதுக்கப்புறம் வாழ்க்கை முழுவதும் இவர் வந்து இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் ஒரு பவர்லயே இருப்பாரு. இந்த எலெக்ஷன் மட்டும் மிஸ் பண்ணிட்டாருன்னா அது இவருக்கு ஒரு மிகப்பெரிய நெகட்டிவா மாறிடும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல திருப்பி அவர் எலெக்ஷன்ல நிக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிற மாதிரி ஆயிடும். ரைட்டுங்களா? சோ இந்த இந்த ஜாதகத்துக்கூட இன்னொரு ஜாதகம், அது என்ன ஜாதகம்ன்றதை நான் சொல்லல, ரைட்டுங்களா? அப்புறம் அந்த கட்சிக்கு நான் சப்போர்ட் பண்றேன்ற மாதிரி ஆயிடும். இருக்கு அந் அப்படி ஒரு கட்சி இருக்குது, வேணா நான் எலெக்ஷனுக்கு முந்தின நாள் வேணா சொல்றேன், ரைட்டுங்களா? அந்த கட்சியோட கூட்டணி வைக்கும் போது கண்டிப்பா இவருக்கு பவர் வந்துடும், அந்த கட்சிக்கும் பவர் வந்துடும். ஸோ வந்து ஈஸியா சிஎம் இடத்த புடிச்சிடலாம். அப்போ வந்து அதுக்குள்ள வந்து முப்பத்தொன்னுக்குள்ள, ஆனா இவருக்கு எப்படியோ சிஎம் ஆனாலும் சரி இல்ல தேர்டா வந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூலை மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு ஜனவரி மாசம் வரைக்கும் அலைச்சல் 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 ஆஹ் ஓடிக்கினே இருக்கிற மாதிரி இருக்கும், பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணினே இருக்கிற மாதிரி. சிஎம்மா இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அப்பவும் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும். எதிர்கட்சியா இருக்கிறதும் சாதாரண விஷயம் இல்லை, அப்பவும் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும். ரைட்டுங்களா? இந்த மாதிரி ஒரு டைம் வரதாலதான் இவர் அரசியலுக்கு வந்தாருன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? இதுதாங்க விஷயம். இந்த மாதிரி நிறைய வந்து நிறைய யோகங்கள், இந்த மாதிரி யோகங்கள் நம்ம உங்களுடைய ஜாதகத்துல இருக்கும் போதும் நீங்க எம்எல்ஏவா நிக்கலாம், கவுன்சிலரா நிக்கலாம், ஒரு ஊர் தலைவரா நிக்கலாம், இந்த வட்ட செயலாளர் சதுர செயலாளர் என்னென்னவோ சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த அரசியல் காம்பினேஷன்ஸுக்கு இருக்குது. பிளஸ் வந்து சனி வக்ர வக்ர இது இவருக்கு வந்து எப்பேற்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குதுன்றத முக்கியமா நம்ம இந்த பதிவுல வந்து தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? விஜய் அவர்களுடைய ஜாதகத்தை பத்தி பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.